நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
புதுச்சத்திரம் அருகே நாமக்கல் சேலம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை இருபுறமும் சாலை அமைக்கும் பணி நடைபெறுவதால் அங்குள்ள தேசிய நெடுஞ்சாலை பைபாஸ் இணைப்பு சாலை துண்டிப்பை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 40க்கும் மேற்பட்ட ஊர் பொதுமக்கள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்துள்ள புதுச்சத்திர ஒன்றியத்தை சுற்றிலும் 15க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசிக்கின்றனர். இந்நிலையில் புதுச்சத்திரம் ஊர் பகுதி சுற்றியும் அரசு அலுவலகம் மற்றும் அரசு பள்ளி, கல்லூரி, ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருவதால் புதுச்சத்திரம் ஒன்றியத்தில் சுற்றியுள்ள அரசு அலுவலர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் அங்குள்ள தேசிய நெடுஞ்சாலையின் பைபாஸ் இணைப்பு சாலையின் வழியாக பேருந்தில் செல்ல வேண்டியிருப்பதால் பைபாஸ் இணைப்பு சாலையை துண்டிக்க கூடாது எனவும், புதுச்சத்திரம் ஊருக்குள் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை பைபாஸ் முன்பு மேம்பாலம் அமைக்கும் வரை பைபாஸ் இணைப்பு சாலை பொதுமக்களின் பயன்பாட்டில் இருக்க வேண்டும் என புதுச்சத்திரம் ஊர் மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கினர். இந்த மனுவை ஏற்று நேற்று பார்வையிட புதுச்சத்திரம் வந்த மாவட்ட ஆட்சியர் ஊர் பொதுமக்களிடம் எதுவும் விசாரிக்காமல் அந்த இடத்தை மட்டும் பார்வையிட்டு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று புதுச்சத்திரம் தேசிய நெடுஞ்சாலை இருபுறமும் சாலை அமைக்கும் பணிக்காக பைபாஸ் இணைப்பு சாலையை துண்டிக்க மாவட்ட ஆட்சியர் கூறிவிட்டார் என கூறி ஜேசிபி ஆபரேட்டர்கள் பைபாஸ் இணைப்பு சாலையை துண்டிக்க முற்பட்ட போது ஊர் பொதுமக்கள் தடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டு வேண்டும் வேண்டும் பாலம் வேண்டும், துண்டிக்காதே துண்டிக்காதே, பைபாஸ் இணைப்பு சாலையை துண்டிக்காதே என கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த புதுச்சத்திரம் காவல் ஆய்வாளர் கோமதி ஊர் பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். மேலும் இது சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் மனு அளிக்குமாறு கூறி அவர்களை சமாதானப்படுத்திய பின்னர் ஊர் பொதுமக்கள் சாலை மறியலில் கைவிட்டனர். News 21 செய்திகளுக்காக ராசிபுரம் செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.